Hello friends, welcome to our channel Suvai Manakka. Hello friends, வாங்க இன்னைக்கு வெஜ் கோஃப்தா கிரேவி செய்யலாம். இது சப்பாத்தி, நான், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வேக வைத்த பீன்ஸ் கேரட் ஒரு கப் போட்டு கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கோங்க. வேக வைத்து மசித்த ரெண்டு உருளைக்கிழங்கை போட்டு நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. ஒரு கப் துருவிய பன்னீர், கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் வறுத்து அரைத்த சீரகத்தூள், ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூன்று அல்லது நாலு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் போட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் எடுக்கிற காய்கறி பன்னீர் பொறுத்து தான் கார்ன்ஃப்ளோர் மாவு தேவைப்படும். இது வந்து பைண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் மாவு சேர்க்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி உருண்டைகளை செஞ்சு வச்சிடுங்க. ஒரு கடாயில் இந்த உருண்டைகளை வறுக்க தேவையான வேர்க்கடலை எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே உருண்டைகளை போட்டு ஃப்ரை பண்ணி விடுங்க. ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க, இல்லைன்னா கருகி போயிடும். உருண்டைகளை எண்ணெயில் பொரிக்கும்போது உருண்டை பிரியாமல் இந்த மாதிரி வரணும். மூணு அல்லது நாலு உருண்டைகளை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட வேண்டாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கோஃப்தா ஃப்ரை பண்ண எண்ணெயை விடுங்க. எண்ணெய் சூடான உடனே ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாறின உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வணக்கி விடுங்க. ரெண்டு பெங்களூர் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வணக்கி விடுங்க.
தக்காளி நல்லா வெந்த பிறகு பத்து முந்திரி பருப்பை இதோடு சேர்த்து ஒரு நிமிஷம் வணக்கி விட்டு அடுப்பை அணைச்சிட்டு இதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு சூடான உடனே லவங்கம் நாலு, ஏலக்காய் ரெண்டு, பட்டை சின்ன துண்டு ரெண்டு, சின்ன பிரியாணி இலை ரெண்டு போடுங்க. ஆஃப் ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நிறைய மிளகாய்த்தூள், முக்கால் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கருகாமல் வணக்கி விடுங்க. ஆஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கலந்து விடுங்க. பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தழைகளை சேர்த்து வணக்கி விடுங்க. அரைத்த விழுதை இதோடு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு ஆஃப் கப் தண்ணியை விட்டு கழுவி இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா இதை கொஞ்சம் கலந்து விடுங்க. வீட்லேயே தயார் பண்ண ஃப்ரெஷ் க்ரீம் இது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதோட சேர்த்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக கசூரி மேத்தி நல்லா கசக்கி போடுங்க. ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, வறுத்து அரைத்த ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள் போட்டு கலந்து விடுங்க. ஒரு மூடியால் மூடி ஒரு நிமிடம் அப்படியே வச்சிருங்க. கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த கிரேவியை கோஃப்தா மேலே போட்டு விடலாம். இதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு விடலாம். நான் செஞ்ச இந்த கோஃப்தா கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.